மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளா, என்னுடைய அன்பான பணிவான 2025ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயனுடைய பரிபூர்ணமான ஆசை இந்த சோழி பிரசன்னம் பார்க்கின்ற கேட்கின்ற தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம், பூராடம், உத்திராடம், ஒன்னாம் பாதத்தில் அனைவருக்கும் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நமக்கு நம்பிக்கை இருக்கின்றதோ இல்லையோ, இந்த பூமியில் பிறந்து விட்டோம். சில காலங்களையும் நேரங்களையும் நாம் கடந்துதான் செல்ல வேண்டும். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த கட்டம்னு சொல்ல ஒவ்வொரு கட்டத்தையும் நாம் கடந்துதான் வர வேண்டும். அந்த வகையில பார்க்கும்போது 2025ஆம் ஆண்டு தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த ஆண்டு சனி பகவானுடைய பாதிப்புகள் இல்லாவிட்டாலும் கூட எந்த விதமான நற்பலனை முழுமையாக பெற முடியாத ஒரு போராட்டம் நிறைந்த ஒரு ஆண்டாகத்தான் அமைந்தது. நல்ல வேலைங்க, ஆனா அதுல நிம்மதி இல்லை. நல்ல திருமண வாழ்வு, அதுல ஒரு போராட்டமான ஒரு வாழ்வு. நல்ல தொழில் அமைந்தாலும் கூட அந்த தொழில பிரச்சனைகள் இருந்த ஆண்டு. நல்ல பிள்ளைகளா இருந்தாலும் அந்த பிள்ளைகளால பெருமைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையல. இப்படி எதா இருந்தாலும் அதுல ஒரு குறையே சந்தித்து வந்தவங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். அந்த வகையில Maayan Mayam தொடர்ந்து தனுசு ராசிக்காரர்கள் மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுகிற ஒரு நம்பிக்கை உண்டு. அதே நேரம் 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கும்னு பார்ப்பதற்கு முன்னால அந்த கிரகங்கள், அந்த கோள்களுடைய நிலைப்பாட்டை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சாதான் 2025 பத்தி முழுமையா சொல்ல முடியும். 2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு பூராடம் நட்சத்திரத்துல தான் பிறக்குது. பூராட நட்சத்திரத்துல 2025ஆம் ஆண்டு பிறக்குதுங்க. ஒரு அற்புதம். அது மட்டும் கிடையாது, பூராட நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா களத்திரக்காரன் சுக்கிரனுடைய சாரத்துல பிறக்குதுங்க. இந்த சாரத்தை இந்த ஆண்டு பிறக்கிறது ஒரு அற்புதம். தனுசுல இருக்கக்கூடிய மூலம், பூராடம், உத்திராடம் ஒரு அருமையான ஒரு எதிர்பார்ப்பான ஒரு ஆண்டு தான் இந்த ஆண்டு. அதே நேரத்துல நவ கிரகத்துல பாத்தீங்கன்னா ரிஷபத்துல குரு வக்ரத்துல இருக்காரு, கடகத்துல செவ்வாய் வக்ரத்துல இருக்காங்க, கன்னியில கேது, தனுசுல சூரியனும் புதனும், கும்பத்துல பாத்தீங்கன்னா சனி பகவானும் களத்திரக்காரர்கள் சுக்கிரனும், மீனத்துல ராகு இருக்கின்றார்கள். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த 2025ல 3 பலம் வாய்ந்த கிரகங்களுடைய பெயர்ச்சியை நாம் சந்திக்க போகின்றோம். அது காலம் இருந்தாலும் கூட தெரிந்து கொள்வது சிறப்பு அல்லவா? சனி பெயர்ச்சியை பொறுத்தவரைக்கும் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு 29/3/2025, யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு மீனத்திலிருந்து கும்பத்திற்கு 18/5/2025. அதே காலகட்டத்தில் தான் கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்மத்திற்கு பெயர்ச்சியாகின்றார் குரு பகவான்.
குரு பகவான் இப்ப வக்ரகதியில தான் இருக்காங்க. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் 15/5/2025 பயிற்சி ஆகின்றார். இதற்கு இடையில ஒரு சிறப்பு, இதை வைத்தே இந்த 2025 நான் சொல்ல போகிறேன் சோழி பிரசனத்தின் மூலமாக. ஏன்னா குரு பகவானும் பார்த்த வரைக்கும் ரிஷபத்துல வக்ரத்துல இருக்காங்க, கடகத்துல பொறுத்த வரைக்கும் செவ்வாய் வக்ரத்துல இருக்காங்க. என்னை பொறுத்தவரை இந்த ரெண்டு கிரகம் தான் சோழி பிரசனத்தினுடைய அடிப்படை. இது எவ்வாறு இருக்கும் 2025 இப்ப பார்க்கலாம். தனுசு ராசி ஆன்மீக சகோதர சகோதரி, மாயன் மைன சப்ஸ்கிரைப் பண்ணிப்பிக்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் 2025ஆம் ஆண்டு அற்புதமான ஆண்டுங்க. இந்த ஆண்டு பிறப்பதே உங்க நட்சத்திரத்துல தானே. அதாவது இந்த ஆங்கில புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் பூராட நட்சத்திரம் தான் பிறக்குது. அது மட்டும் கிடையாது, பூராட நட்சத்திரம் சுக்கிரனுடைய சாரத்துல பிறக்குது. சனி பகவான் என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கொடுக்கவே இல்லை எதையும். ஆனா அந்த சனியினுடைய சிறப்பை மட்டும் சொல்லிட்டு ஆரம்பிக்கிறேன். அதாவது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உயர்ந்து உன்னதமான ஒரு நிலையில உட்கார வைத்து பார்க்கின்ற ஒரு அற்புதமான கிரகம். அவர் உங்களுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை இனி தரப்போகின்றார். அதே நேரத்தில் களத்திரகாரகன் சுக்கிரன் பக்க பலமா இருக்காருங்க. தொழில வாழ்க்கையில இழந்ததை திரும்ப பெறக்கூடிய, உங்கள் எண்ணங்களும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய ஒரு அருமையான ஆண்டு இந்த ஆண்டாகத்தான் அமைகின்றது. அது மட்டும் கிடையாதுங்க, எண்கணித பிரகாரம் பார்த்தா ஒன்பதுக்குரியவன் செவ்வாய். இந்த ஆண்டு முழுவதுமே களத்திரகாரகன் சுக்கிரனும் செவ்வாயும் சுற்றி சுழன்று உங்களுக்கு துணை இருக்க போகின்றார்கள். ஈடுபடும் புதிய முயற்சிகளை வெற்றி பெறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. உங்க ஆரோக்கியம் மட்டுமல்ல, குடும்பத்தினுடைய ஆரோக்கியத்துல நினைத்த காரியம் யாவும் தொழில வாழ்க்கையில வெற்றி பெறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை களத்திரகாரகன் சுக்கிரன் அமைத்து தருகின்றார் 2025. புத்தி சாதுரியத்தால் எதையும் சாதித்து காட்டுவீர்கள். இதுவரை ஏனோ தானோ என்று மனநிலையில ஒரு கடுமையான ஒரு வேதனைய, ஒரு கடுமையான சோர்வை சந்தித்து வந்த நீங்க இந்த 2025 புத்தி சாதுரியத்தால் எதையும் சாதித்து காட்டுவீர்கள். காரணம் செவ்வாய். செவ்வாய் வக்ரமாக இருந்தாலும் கூட தனுசு ராசியை காப்பாற்ற தயங்க மாட்டார். கணவன் மனைவி உறவு பலப்படும், புதிய திருமண உறவு ஏற்படும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இந்த அந்யோன்யம்னு சொல்லுவாங்க. இந்த அந்யோன்ய கணவன் மனைவி உறவு மட்டுமல்ல, அப்பா பிள்ளை உறவு மட்டுமல்ல, சகோதர சகோதரி உறவு மட்டுமல்ல, அத்தனையும் பலப்படக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு தனுசு ராசிக்கு அமைகிறது. பிரிந்த உறவினர்கள் ஒன்று சேருகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். ராசியாதிபதி குரு வக்ரகதியில் சஞ்சரிப்பதாலும் எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாட்களாக குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு அமைகின்றது. பணவரவு நிச்சயமாக உண்டு. பொருளாதாரத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் படிப்படியாக குறையும். போட்டிகள் பொறாமைகள் இருந்தாலும் கூட கொஞ்சம் கவனமா இருங்களேன். போட்டி பொறாமைகள் உங்களை சூழ்ந்து இருந்தாலும் கூட, நீங்களுக்கு யாருக்கும் எந்த தீங்கு செய்யாவிட்டாலும் கூட பகைவர்கள் இந்த காலகட்டத்துல கொஞ்சம் வலுவா இருக்கின்ற ஒரு காலம். சத்துருக்கள் இந்த காலத்துல பலம் மிகுந்த காலம். காரணம் ராகு. அந்த வகையில பார்க்கும்போது எதுவா இருந்தாலும் கூட சாமர்த்தியமாக ஜெயித்து காட்டுகின்ற ஒரு தன்மையை களத்திரகாரகன் சுக்கிரன் தனுசு ராசிக்கு அமைத்து தருகின்றார். கடன் சுமை குறையும், புதிய வழி பிறக்கும். குறிப்பா சொல்லப்போனால் நிறுவனங்களில் இருந்து வந்த சம்பள உயர்வுடன் கூடிய வேலை வாய்ப்புகள் வரலாம். அதாவது நல்ல தசாபுத்தி பலம் பெற்றிருந்தால் நம்பிக்கையோடு வேறு இடங்களுக்கு செல்லலாம். புதிய இடம் நோக்கி தொழில் ரீதியா மன ரீதியாக செல்லலாம். இல்லையே இருக்கும் இடத்திலேயே இருப்பது நல்லது. கல்யாண முயற்சிகள் கைகூடும். உத்தியோகத்துல நல்ல மாற்றம் ஏற்படும், உறுதியாக நம்பலாம். குறிப்பா சொல்லப்போனால் கனவுகள் நனவாகலாம். கொடுத்த வாக்கை காப்பாற்றலாம். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது ஒரு நல்ல குருவினுடைய அனுசரணையும் நல்ல ஒரு குருவை நெருங்கி இருக்கின்ற ஒரு சூழ்நிலை அமையும். ஆலய வழிபாடு, விரைய செலவுகள் அத்தனையும் சுப செலவாக மாற்றுவதற்கு ஆலயம் சென்று வழிபடுவதும் சிறப்பு. என்னை பொறுத்தவரை மூன்று பலம். அந்த மூன்று பலத்துல இரண்டு பலம் அற்புதமா இருக்குங்க. ஒண்ணு தெய்வ பலம், இன்னொன்னு தேக பலம். ஒரே ஒரு பலம் மனோபலம். இந்த மனோபலம் குறைந்து காணப்படுவது ஒன்றே மனசோர்வு, உடல் சோர்வு. கவலையே பட வேண்டாம். இந்த ஆண்டு முழுவதும் பாத்தீங்கன்னா அந்த ஆண்டு முழுவதுமே இரண்டு தெய்வத்தினுடைய வழிபாடு. அந்த தெய்வம் அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு மனிதன் கலங்கி நிற்கும் பொழுது தெய்வ துணை வேணும். அந்த வகையில் அந்த தெய்வ துணை மட்டும் துணை இருந்து விட்டால் தனுசு ராசிக்கு ஒரு பொற்காலம், நற்காலம். அதிலும் குறிப்பா பாத்தீங்கன்னா பைரவர், கால பைரவருடைய வழிபாடு, அதே நேரத்துல வீரபத்திரருடைய வழிபாடு சிறப்பு. இந்த காரணம் செவ்வாய்க்குரிய ஆண்டாக இருப்பதனால தை மாதம் வரக்கூடிய ஒரு செவ்வாய்க்கிழமை, தை மாதத்தை வரக்கூடிய அத்தனை செவ்வாய்க்கிழமையிலுமே நீங்களுடைய பைரவருடைய வழிபாடு செய்வது சிறப்பு. அதே நேரம் ஏன் முடிந்தால் அந்த ஆண்டு முழுவதுமே வீரபத்திரருடைய வழிபாடும் பைரவருடைய வழிபாடும், குறிப்பாக அந்த செவ்வாய்க்கிழமை வழிபாடு செய்வது சிறப்பு. குறிப்பாக திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று பைரவர் வழிபாடு செய்வது மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பையும் தன்னம்பிக்கை தரும். ஏன் இந்த வீரபத்திரர் காலபைரவர் வழிபாடு தனுசுக்கு தேவைன்னா சனி பகவான். சனி பகவான் கடந்த காலங்களில எந்த விதமான நற்பலனை தர முடியாத ஒரு சூழ்நிலை, விதியோ மதியோ, அந்த வகையில இந்த ஆண்டு முழு நற்பலனை தரப்போகின்றார். அதற்கு துணை செய்வதற்குத்தான் பைரவருடைய வழிபாடு. பைரவர் சனி பகவானுடைய குரு. அதே நேரத்தில் ரெண்டு கிரகங்கள் வக்ரமா இருப்பதனால புரிந்து கொள்வதில் சில குறைபாடுகள் இருப்பதனால கவனமா இருந்து விட்டாலே போதும். கடந்த கால கசப்புகள் மறந்து 2025ஆம் ஆண்டு ஒரு அற்புத ஆண்டாக அமையும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.